அஸ்ஸலாமு அலைக்கும். ஹை my TV families. இன்றைக்கி வஞ்சிரம் மீன் fish fry என்னுடைய ஸ்டைலில் எப்படி பண்ணுறது பார்த்துடலாமா? ஃபிஷ்ஷை ஃபஸ்ட்டு கட் பண்ணிவிட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சிடலாம். ஒரு ஜாரில் 7-8 சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு, மஞ்சத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், தனியாத்தூள், சால்ட்டு, கரம் மசாலா எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் கொஞ்சமாக போட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச பேஸ்ட்டை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். லெமன் கொஞ்சம் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே நல்லா கலக்கலக்குன்னு கலக்கிட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த ஃபிஷ்ஷை இதில் போட்டு நல்லா மசாலா எல்லா இடம் படுற மாதிரி நல்லா தடவி 1 மணி நேரம் ஊற வச்சிடலாம். ஒரு பேனில் நல்லா ஆயில் போட்டு ஹீட் ஆகிட்ட பிறகு இந்த ஃபிஷ்ஷை எல்லாமே போட்டுடலாம். கார்னிஷ்காக கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌனாக நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பராக வஞ்சிரம் மீன் fish fry என்னுடைய ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.